அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி கொண்டாடணும்னு பார்க்கலாம். காலையில் விடியற் காலையில் எழுந்து வாசலுக்கெல்லாம் தண்ணி தெளித்து கோலங்கள்லாம் இது போல் கலர் கலராக கா கோலங்கள்லாம் போட்டு பொங்கல் பானை வரைஞ்சி அதற்கு கலர் கோலம் கலர்லாம் கொடுத்துட்டு எல்லா கோலமும் போட்டு முடிச்சிட்டோம். எங்கள் பொங்கல் கோலம் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி கோலம் போட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுப்பெல்லாம் மொழுவி கோலம் போட்டேன். இப்போ செம்மண் வச்சுன்னு இருக்கேன் நான். இது போல் அடுப்புக்கு செம்மண் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் செம்மண் இட்டுன்னு இருக்கேன் நான். செம்மண் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுன்னு இருக்கேன் அடுப்புக்கு. இப்போது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வச்சிடலாம். இப்போது பொங்கல் அடுப்பை வச்சுட்டு பொங்கல் வைக்கலாம். அடுப்பை வச்சுக்கலாம். இப்போ பொங்கல் செய்ய மார்கழி மாதத்தில் பூசணி பூ வச்சு கொப்பி வைப்பாங்க தெருவில். அதை வச்சு தான் நான் அடுப்பை வைக்க போகிறேன். இதை வந்து கருப்பூரம் வச்சு தான் அடுப்பை வைக்கணும். அதை வந்து இப்போ அடுப்பை வச்சிடலாம். இந்த வெரைட்டியில் வச்சு தான் அடுப்பை வச்சுக்கணும். பொங்கல் சீக்கிரமாக பொங்கி வரணும்.
அந்த
தேங்காய் பிஞ்செலாம் இருந்துச்சு, அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரெடியாக இப்போ பொங்கி வரப்போகுது, பார்த்துன்னே இருக்கிறோம். பொங்க போகுது இப்போ.
வச்சு ஃபுல்லாக எரி போடணும்.
ம்
பொங்கி வரும்போது அது பாட்டுக்கு நாலா பக்கமும் அப்படியே பொங்கி தீ ஓடிடணும். அப்போ வந்து நம்ம பொங்கலோ பொங்கலோன்னு பொங்கல் போடணும். சின்னவங்களாக இருக்க சொல்ல போட்டி போட்டுக்கின்னு அடுப்பு எரி போடுவோம். அந்த பக்கம் இந்த பக்கம் உந்து பொங்கி வருதா, எங்கள்து எந்த பொங்கி வருதா அப்படின்ட்டு எரி போடுவோம் தீ வச்சு அதிகமாக.
ம்
அப்புறம் பொங்கி யாருது வருதோ அவங்க பொங்கலோ பொங்கலுன்னு பொங்கல் போவாங்க. ஃபஸ்ட்டு பக்கத்து சைடு தள்ளாங்க பொங்கி வரும். லாஸ்ட்டில் வந்து அந்த பின்னாடி சென்டரில் இருக்குது பெரிய பொங்கல் வர மாதிரி.
பொங்கல் வைக்கணும். மாமூலாக எப்போ நம்ம முத்தை பிடிச்சி வச்சு தான் வைப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் மண் வெட்டின்னு வந்து அதை உருண்டைங்க பிடிச்சி வச்சு பானையில் தான் எல்லா பள்ளம் வெட்டி அதுதான் வைப்பாங்க. அது நாங்கள் ரொம்ப நாளாக கொஞ்ச நாளாக விட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் வச்சு வைக்கணும். எங்கே வைக்கவே முடியல. மழை வேறு வர மாதிரி இருக்குது, தூறல் வேறு போட்டுங்குதுங்க.
அதை பார்த்து எடுத்து கொடு. ம்.
பொங்கல் நல்லா பொங்க போகுது இப்போ. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
நல்லா பொங்கி வந்துடுச்சு. தொராய் உள்ள இப்போ இந்த பொங்கல் தண்ணி வந்து கழனிங்களுக்கு தெளிக்கிறதுக்கு வந்து எடுத்துக்குவோம். அதை தான் எடுத்து வச்சுங்கிறேன் நான் இப்போ. பயிரெலாம் வந்து நல்லா விளையும் இந்த பொங்கல் தண்ணி எடுத்துன்னு போய் தெளிச்சோம்னா. இது வந்து எங்கள் வயலில் வந்த புது அரிசி தான் இது. இது பாருங்கள், இந்த தண்ணி எடுத்துன்னு போயிட்டு கழனிங்களுக்கெல்லாம் தெளித்து விடுவாங்க. பொங்கல் தண்ணி வந்து கழனிங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு தெளித்து விடுவாங்க. இப்போ வயல்லாம் நல்லா விளைஞ்சி வர விளைச்சல். அதனால தான் இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டு கழனியில் தெளிச்சிட்டு வரணும். அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். சூரியனுக்கு படைக்கிறதுக்கு நாங்கள் எப்பவுமே இது போல் வெண்பொங்கல் செய்வோம். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலும் கொஞ்சம் செய்வோம். அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா காய்களும் எல்லா எல்லா பயிர் வகைகளும் போட்டு குழம்பு செய்யணும். பூசணிக்காய் செய்யணும். எல்லாமே செய்யணும் இப்போ பொங்கலுக்கு. இப்போ வந்து இது இறக்குனதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் எல்லாமே செய்யணும்.
அங்கே வந்து வெண்பொங்கல், இங்கே சக்கரை பொங்கல் கொஞ்சமாக செய்ய போகிறோம். அதுதான் இப்போ சக்கரை பொங்கல் இங்கே பொங்கி வந்துனுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சித்தியா தேங்காய்
தேங்காய் உரிச்சிட்டேன்.
அங்கே பூஜை உள்ள வச்சு
இப்போ பூஜை ரூமில் எடுத்துன்னு போய் வைக்கிறேன்.
மழை வராமல் இருந்தால் போதும். இன்னும் கொஞ்ச நேரம். பொங்கல் வெந்துருச்சு, பொங்கல் வெந்துருச்சு, இறக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து குழம்பு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். எல்லா வகையான பயிருங்க, காராமணி, மொச்சை, வேர்க்கடலை, பட்டாணி எல்லாம் சேர்ந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அவரைக்காய், வாழைக்காய் எல்லா காய்களையும், வெள்ளிக்கிழங்கு, செவுளிக்கிழங்கு, கருணக்கிழங்கு எல்லாம் சேர்ந்து எல்லா காய்களும் கிழங்குகளும் போட்டு பயிரெலாம் ஒன்றா சேர்த்து எல்லா குழம்பும் எல்லாம் ஒன்றா சேர்த்து குழம்பு செய்யணும். பொங்கல் குழம்புன்னு சொல்லுவாங்க இதை. அதுதான் இப்போ தாளிச்சிக்க போகிறேன் குண்டானில் நான். குழம்புக்கு தேவையான தேவையான சேர்த்துக்கலாம். கடுகு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுடலாம் குழம்பு. எல்லா காயும் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். போகிறது குழம்பு
குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
குழம்பு தாளிச்சாச்சு. காய் பாதி வெந்து வரட்டும். வேக வச்சுருக்கிற பயிருங்களை சேர்த்து குழம்பு சே குழம்பு நல்லா கொதித்து வரட்டும்னு இறக்கலாம் குழம்ப.
அடுப்பில் கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ அதுக்குள்ளே நம்ம பூசணிக்காவை கேஸில் தாளிக்கலாம்னு சொல்லிட்டு டைம் ஆகுதுன்றதுனால இதில் தாளிச்சிட்டேன் நான். பூசணிக்காய் பொரியல் இந்த மாதிரி கூட ஒரு மிளகா கிள்ளி போட்டு பூண்டு கருவேப்பிலை இடித்து போ கருவேப்பிலை போட்டு பூண்டு இடித்து போட்டு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமே வெறுமே சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் கூட. காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்துச்சு. இப்போ வந்து இந்த வேக வச்சுருக்கிற பயிருங்களை அதில் சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கொத்தமல்லி சேர்த்து குழம்பு இறக்கிடலாம் அடுப்பில் இருந்து. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் எல்லா பயிரையும் காயெல்லாம் போட்டு சுண்டல் குழம்பு, பூசணிக்காய் பொரியல், சக்கரை பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமி கும்பிடணும். சூரிய பகவானுக்கு வந்து சாமி கும்பிடணும். இப்போ ஜல்லடையில் பூசணியில் வச்சு படையல் போட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு வெல்லம் வச்சு மாடியில் போய் சாமி கும்பிட போகிறோம். இப்போது
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அண்ணன்கிட்ட கொடுத்துட்டு மஞ்சள் கற்பூரம் போடு.
சூரியன் கரெக்டாக வந்து பூ வச்சிருந்தாங்க.
கற்பூரம் போடுறது போகணும்.
எப்போ சொன்ன சூரியன் கற்பூரம் போடு, எடுத்துக்க
ஒருத்தர் எடுத்துங்க, நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் எடுத்துங்க தரலாம்.
எடுத்துக்க நீ. அவர் பொங்கல் வைக்க கொஞ்சம் எடுத்துக்கணுட்டா போடு இன்னொரு கற்பூரம் காற்று புடி.
எடுத்துக்கடா.
ஆ எடுங்க.
சூரியன் தெரியுதா பாரு.
கற்பூரம் போடுமா வெயிட் போட்டியா? சூரியன் ஒன்று பரவாயில்ல, காற்று அடிச்சுக்கோங்க.
இந்தாம்மா கற்பூரம்.
அதுதான் தொட்டு கற்பூரம் போடுறது. சூரியன் தான். அது ஊறிக்குது சூடு.